ஆளுநருக்கு ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா, ஆளுநருக்கு ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா. இந்தியாவில் என்னைய எதிர்க்கிறதுக்கு எவன்டா இருக்கான் அப்படின்ற அதிகார திமிர்ல ஆடினாங்க இல்லை. இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவும் சேர்த்து ஆளுநருக்கு ஆப்போசிட்டா நிற்கிதான் சொல்றாங்கவா. இப்போ முதல்வரை பார்த்து, ஐயா ஸ்டாலினை பார்த்து ஆளுநர் சொன்னாப்புல, இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு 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 ஆணவம் ஆவாது. அவர் கைப்பட எழுதி கொடுத்தாருல்ல, முதல்வர் ஸ்டாலினின் ஆணவம் நல்லதல்ல, இது அவர் சொன்னது. இப்ப முதல்வரோட ஆணவம் நல்லதல்ல அப்படின்றத பத்தியெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் நல்லதல்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஒரு மனச கிட்டத்தட்ட எல்லாரும் வந்துட்டாங்கன்னு வைங்கள. அவர் ட்வீட்டில் ட்விஸ்ட் வச்சார், நல்ல ஒரு ட்விஸ்ட். அதுக்கு பதிலாக ஆளுநரை கூப்பிட்டு இப்போ டெல்லியில டெஸ்ட் வைக்கிறாங்களாம். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஆளுநருக்காக நம்ம அடிச்ச மணி ஆண்டவனுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கேட்டிருக்கு. இந்தியாவில் ஆளுநரை எதிர்க்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவங்கள கோர்ட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கவர்மெண்ட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. தனிக்காட்டு ராஜாவாட்டம் அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம். இன்னமும் சொல்ல போனா தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒரு பதவி அப்படின்னா அது ஆளுநர் பதவி தான். யாரை வேணாலும் எப்ப வேணாலும் அந்த பதவியில உட்கார வைக்கலாம். யாரை வேணாலும் எவ்வளவு காலம் வேணாலும் அந்த பதவியில் அப்படியே நீட்டிச்சுக்கிட்டும் போகலாம். இது ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு சலுகை. பொதுவாக அந்த ஆளுநர் நியமனம் அப்படின்றது நம்ம கையில் கிடையாது. அதே மாதிரி ஆளுநரை மாத்துறதும் அப்படின்றது நம்ம கையில் கிடையாது. பட் ஸ்டேட்டுக்கு உண்டான ரெப்ரசன்டேட்டிவ் தான். ஆனால் அந்த ஸ்டேட்டுக்கும் அவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணுமோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் கடந்த 10 வருஷமாக பாஜகவுக்கு எதிராக இருக்க ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்லையுமே ஆளுநர் அப்படி இருந்தது கிடையாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஃபார் எக்ஸாம்பிள் தெலுங்கானாவுக்கும் புதுச்சேரிக்கும் ஒரே ஆளுநர் தான், நம்ம அக்கா தமிழிசை. ஆனால் தெலுங்கானால அக்காவை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, பாண்டிச்சேரியில் அக்காவை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்தாலே நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். தெலுங்கானால ஆளுநர் இருந்தப்போ அந்த ஆளுநரும் இவரும் கிட்டத்தட்ட இந்த இவங்க மகிழ்மதியும் காலக்கேயர்களும் அடிச்சுக்கிட்ட மாதிரி தான் அடிச்சுக்கிட்டாங்க. அப்படித்தான் தமிழிசை அக்கா இருந்தாங்க. அவங்கள எப்படியாவது தெலுங்கானாவை விட்டு விரட்டி அடிக்கணுன்ற ஒரே எண்ணத்தோட. அதே பாண்டிச்சேரியில் அந்த ரிலேஷன்ஷிப்பு ஒரு பயங்கரமான, அந்த சகுனியும் துரியோதனையும் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பு அவங்களுக்குள்ள. விடமாட்டோம், என் செல்லத்தை நான் தரமாட்டேன், எவ்வளோ பணம் கொடுத்து எங்கள் பாசத்தை வலை பேச பார்க்குறியா அப்படின்ற அளவுக்கு பாண்டிச்சேரியில் அக்காவோட அந்த அரவணைப்பு அவ்வளவு இருந்தது. இப்போ அந்த பக்கம் கேரளாவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கேரளாவோட கவர்னர் எவ்வளவு பாடுபட்டார் அப்படின்றது நல்லாவே தெரியும். காரணம், அவங்களுக்கு அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு ஆகாது, அதாவது பாசகவுக்கு அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு ஆகாது. அதே மாதிரி தான் தமிழ்நாடு. இந்த சுற்றி இருக்கிற மாநிலங்கள்லேயே ரொம்ப டீசெண்டாக ஆளுநரை ட்ரீட் பண்ண மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். சார், நான் பக்கத்தில், நம்ம வெளியில எல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், பக்கத்தில் இந்த சுற்றி இருக்க மாநிலங்கள்லேயே ரொம்ப டீசெண்டான மாநிலமாக இருந்தது தமிழ்நாடு. அதுக்கு கிடைச்ச பரிசு தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினை பற்றி ஐயா ஆளுநர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை. அதாவது ஆளுநர் செஞ்சது வந்து யாருக்குமே பிடிக்கல, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பிடிச்சிருந்தா தானே சப்போர்ட் பண்ணுவாங்க, செஞ்சது சரியா இருந்தா சப்போர்ட் பண்ணுவாங்க, திமுருக செஞ்சுட்டு போனா எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? அதனால கோவப்பட்டு சின்ன புள்ள மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா பிள்ளையா, ஒரு பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல், அபத்தமானது, சிறு பிள்ளைத்தனமானது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னோன்னா ஆளுநருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. உடனே அவர் எப்படி ஸ்டாலின் ஐயாவை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாரு அப்படின்னா, ஸ்டாலின் ஒரு தேச விரோதி, அரசியலமைப்பு சட்டத்துக்கான ஒரு விரோதி, இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு ஆள். மொத்தத்தில் ஸ்டாலின் ஒரு அடிப்படை இந்திய பிரஜையாக இருக்கவே தகுதி இல்லாத ஒரு மனிதன் அப்படின்னு இந்தியா பூரா எடுத்து சொல்ற மாதிரி நம்புற மாதிரி ஒரு ட்வீட்டை ஒன்றை போட்டார். அவர் போட்ட ட்வீட்டோட அந்த பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல, தேசிய கீதத்தை மதிக்கல, மொத்தமா இந்தியாவையே அவர் மதிக்கல, தமிழ்நாடு ஏதோ ஒரு தனி நாடுன்ற ஒரு நினப்புல இருக்காரு. தனிநாடு கேட்டது தமிழ்நாடு எப்போவோ கேட்டது, இப்பயும் சில பேர் அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொடுத்தா சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு வைங்கள, அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டேன்ட்டாங்க. மதிக்காதது யாரு அப்படின்னு அன்னைக்கு நடந்ததை பார்த்த அத்தனை பேருக்குமே தெரியும். மதிக்காத ஆளை தூக்கி முதல்ல நாட்டை விட்டு வெளில தூக்கி போடணும்னா உங்களை தான் தூக்கி போடணும்.
அரசியலமைப்பு சட்டத்து மேல கொஞ்ச நாளும் ஒரு மரியாதை இருந்திருந்தா ஐயா ஆளுநர் அவரோட கடமையை செஞ்சுட்டு போயிருக்கலாம். கடமையை செய்ய வேண்டிய கடமையை, ஃபேவரிசம் கிடையாது, கடமையை செஞ்சுட்டு போயிருக்கலாம், கடமைக்குனாலும் செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனா ஐயா அதை பண்றதுக்கு தயாரா கிடையாது. அவருக்கு அவரோட மரியாதையும் அவரோட கௌரவமும் அவரோட அந்த கிரீடமும் பாசகவோட விசுவாசமும் மட்டும்தான் பெருசா தெரிஞ்சே தவிர, அவர் பாஷையில சொன்ன போனோம்னா பாரதத்தோட மரியாதை அவர் கண்ணுக்கு தெரியல. எல்லா இடத்துலையும் பாரதம் பாரதம் பாரதம். சரி, ரைட், ஓகே, பரவாயில்ல. அவருக்கு பிடிச்சதை அவர் அழைச்சிட்டு போறாரு. அம்மாவை எப்படி அழைச்சாலும் அம்மா அம்மா தான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நான் எப்படி அழைக்கணும் அம்மாவை அப்படின்றத இவங்க சொல்லித்தரேன் பற்றியெல்லாம் எனக்கு அதுதான் பிரச்சனையாக இருக்குது. அதாவது என் வீட்டுக்கு வந்து என் அம்மாவை நீ மதிக்க மாட்ட, ஆனால் நீ உங்கள் அம்மாவை நான் மதிக்கிறேன். அப்படி மதிக்கிற அம்மாவை நீ எங்கள் அம்மாவை அடித்து வெளில அடிச்சுட்டு உங்கள் அம்மாவை நான் கையெடுத்து கும்பிட்றத பார்த்துட்டு எங்கள் அம்மாவை கேவலப்படுத்துறான்னு நீ சொல்கிற. கிட்டத்தட்ட இதுதான் கதை, சிம்பிளாக சொல்ல போனோம்னா. அது நமக்கு பெரியம்மா, தமிழ்நாடு நமக்கு அம்மா, அதாவது தமிழ் தாய் வாழ்த்து நமக்கு அம்மா, தேசிய கீதம் நமக்கு பெரியம்மா. அம்மா முக்கியமா பெரியம்மா முக்கியமான்னு கேட்டால் எனக்கு அம்மா தான் முக்கியம், எனக்கு அம்மா தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் பெரியம்மா, அத்தை, மாமா எல்லாரும் அதுக்கப்புறம் தான். முதல்ல அம்மா. இதைத்தான் ஐயா ஸ்டாலினும் பண்ணார். அதுக்கு அவருக்கு கோபம் வந்துருச்சு. இப்போ இந்த ஆளுநர் எக்ஸ்பயர் ஆன ஆளுநர், உண்மை அதுதான். அதாவது இவரோட டேட்டு முடிஞ்சு பல வருஷங்கள் ஆகிருச்சு. இப்போ அதை முடிஞ்சதுக்கப்புறம் இவர் உள்ளுக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்காருன்னா அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதாவது ஆளுநர் வந்து அந்த பதவியில் எவ்வளவு நாள் வேணாலும் நீடிக்கலாம், குடியரசுத் தலைவர் ஆசைப்பட்டா. இதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு, ஏன்னா எவ்வளவோ ஆளுநர் மாறிட்டாங்க, மாற்றிட்டாங்க. ஆனால் எங்கிட்ட மாறினாலும் இது மட்டும் ஸ்டாண்டர்டாக அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இவர் தமிழ்நாட்டுக்கு பண்ணுற அந்த நல்லது கிடையாது. தமிழ்நாட்டில் இவர் அவங்களுக்காக பண்ணுற நல்லதுகள். இவரை தாண்டி இன்னும் ஒரு ஃபோர்ஸான ஒரு ஆளுநரை உள்ள எப்படி இறங்குறது, ஒரு நல்ல விசுவாசம் உள்ள ஒரு ஆளை எப்படி இறக்குறது அப்படின்றது தான் அவங்களுக்கு பெரிய டவுட்டாக இருக்குது. அதனால தான் குடியரசுத் தலைவர் இன்னமும் அதை அப்படியே ஹோல்டுலேயே வச்சிருக்கார் ஆளுநர் ரவியை மட்டும். இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை, பிரதமர் நினைச்சா கூட ஆளுநரை மாற்ற முடியாது நேரடியாக. ஆனால் அவர் நினைச்சார்னா மாற்றலாம். ஏன்னா முழுக்க முழுக்க ஆளுநர்ன்றவர் குடியரசுத் தலைவர் கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிற ஒரு மனுஷன். அவரோட ஆர்டர்ஸ் மட்டும்தான் இவங்களை வந்து இருக்க வைக்கிறதும் ஆளை கிளப்ப வைக்கிறதும். ஸோ ஆனால் இதை தாண்டி இப்போது ஆளுநருக்கு ஒரு பெரிய சிக்கல். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எவ்வளோ பேர் இந்த விஷயத்தை பண்ணியிருப்பாங்கன்றது தெரில. ஆனால் அக்கார்டிங் டு my knowledge இவருக்கு மட்டும்தான் இந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு. அதாவது நேரடியாக இதுக்கு போயிட்டு கோர்ட்டுக்கு போய் இந்த ஆளுநர் இங்கே தேவையில்லாமல் இருக்காரு, இந்த ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு பேர்டன் ஜாஸ்தி ஆகுது, சுமைகள் ஜாஸ்தி ஆகுது, தமிழ்நாட்டில் இவரால் நிறைய இடங்கள்ல கலவரங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அமைதி சூழ்நிலையை எப்பாடுபட்டாவது குலைக்கணும், அதை வந்து நிம்மதியாக இருக்க விடக்கூடாது அப்படின்றதுல அந்த நோக்கத்தோடையே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒருத்தருக்கு தோணி இருக்கு. அதை நேரடியாக கோர்ட்டுக்கு போயிட்டார். நம்ம கோர்ட்டுனோன்னா இதுக்கா நார்மல் கோர்ட்ல எல்லாம் இதை போயிட்டு நம்ம பேசிட முடியாது. அவங்க இந்த கேஸை எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஆளுநரும் எந்த ஒரு கோர்ட், நார்மல் கோர்ட், அது சுப்ரீம் கோர்ட்டாகவே இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு ஆளுநருக்கு சஜஷன்ஸ் தான் கொடுக்க முடியுமே தவிர ஆர்டர்ஸ் போட முடியாது. ஏன்னா ஆளுநர் அப்படின்றவர் இது அத்தனைக்கும் அப்பாற்பட்டவர், ஆனால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவர். அதுதான் இங்கே மேட்டர். இந்த அரசியலமைப்பு சபைன்னு ஒன்று உண்டு, ஸ்பெஷல் கான்ஸ்டியூஷன் கோர்ட்டுன்னு ஒன்று உண்டு. அதில் தான் இந்த கேஸ் ஆளுநர் மேலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே கொண்டு போய் இந்த கேஸை போடலாம். ஆனால் இதை மாற்றக்கூடிய, அதாவது ஆளுநரை மாற்றக்கூடிய சக்தி அந்த கோர்ட்டுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப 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 சொல்லுவாங்க இல்லை, ரேர் பீஸ் அப்படின்ட்டு, அந்த மாதிரி ரொம்ப ரேர் சம்பவம் தான் இது. மாற்றுனா it's become example. உண்மையிலேயே இந்தியாவிலே இது வரைக்கும் எவனுமே செய்யாததை தமிழ்நாட்டில் செஞ்சு காமிச்சிட்டாங்க இது. ஆனால் இந்த கேஸை போட்டவர் ஒரு தனி மனிதர், ஒரு வக்கீல். அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, இதை போட்டார். பட் ஆனால் எதன் அடிப்படையில் ஆளுநரை தவிர வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் ஆளுநர், அதாவது இவர் குடியரசுத் தலைவர் காட்டிலும், ஆனால் குடியரசுத் தலைவரை காட்டிலும் ஒரு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் எலமெண்ட் அப்படின்னா அது அரசியலமைப்பு சட்டம். அதாவது ஒரு ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்து மேலே நம்பிக்கை. இந்த ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஒரு கடலை தாண்டி போகிறதுக்காக ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். அவனுக்கு கடலை தாண்டி போகக்கூடிய சக்தி கிடையாது, அந்த பலம் கிடையாது நீந்தி போகிற அளவுக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னோன்னா ஒருத்தர் வந்து எழுதி கொடுப்பார், இதில் வந்து ஒரு பயங்கரமான பவர்ஃபுல் மந்திரம் ஒன்று வச்சுருக்கேன், இந்த மந்திரத்தை நீ பிடிச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு போ, கடலை கடந்து போயிடலாம் அப்படின்னு. அவனும் முழுசாக நம்பி அந்த எழுதி கொடுத்ததை வாங்கி மடித்து வச்சுக்கிட்டு கடல் மேலே நடக்க ஆரம்பிச்சா நடக்கிறான், உள்ள மூழ்கலை. அவனு நடந்து போகிறான், அவனுக்கு உற்சாகம் தாங்கள பயங்கரமாக போகிறான், பாதி கடல் போயிட்டான், பேலன்ஸ் இன்னும் அசால்ட்டாக கடந்துடலாம். ஆனால் அதை கடக்கிறதுக்குள்ள இடையில அவனுக்கு ஒரு சந்தேகம், அதாவது என்ன அப்படி ஒரு பவர்ஃபுல், அதை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை திறந்து பார்த்தா உன்னால் எதுவும் முடியும் அப்படின்னு எழுதியிருக்கு. என்னால் முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, மூழ்கிட்டான் உள்ள. கிட்டத்தட்ட அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அந்த கடலில் நடக்கிற ஒரு ஆளுநர் அந்த கையில் எழுதி கொடுத்த அந்த மந்திர அரசியலமைப்பு சட்டம், அது மேலே அவருக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த மரியாதை கடைசி வரை இருந்துச்சுன்னா அரசியலமைப்பு சட்டத்தாலையும் ஆளுநரை ஒன்றுமே பண்ண முடியாது. அதை அவர் ஹோல்டு பண்ணி ப்ராப்பராக செஞ்சிருந்தார். ஆனால் என்னைக்கு அவருக்கு அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல், அது மேலே நம்பிக்கை இல்லாமல், அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம அவர் ஒரு ஆளுநர் பிஹேவ் பண்ணார் அப்படின்னா அவரை தூக்குறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியாவில் இருக்க யாருமே வந்து ஆளுநராக அது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறாங்களா இல்லையான்றது வேற. ஆனால் ஒரு ஆளுநராக செய்ய வேண்டிய வேலைகளை செய்கிறாங்க, செய்யக்கூடாத வேலைகளையும் செய்கிறாங்க, அதே நேரத்தில் செய்ய வேண்டிய வேலைகளையும் செய்கிறாங்க. ஆனால் நம்ம தலைவர் செய்ய வேண்டிய வேலையை தவிர எந்தெந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதோ அந்தந்த வேலையெல்லாம் செய்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு ஆளுநர் அப்படின்றவர் அவரோட லிமிட்டேஷன் இருக்கக்கூடிய வேலைகளை பார்க்கணும். ஆனால் எப்பயுமே நம்ம ஆளுநர் இந்த விக்ரம் படத்தில் வர்ற இவர் மாதிரி தான், ஃபகத் பாசில் மாதிரி தான். எங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, உங்களுக்குன்னு இருந்தால் அது மீறப்படும். எப்போ பார்த்தாலும் இதே வேலை, எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி மனுஷன் அந்த ரூல்ஸ் பவுண்டரிக்கு ஒன்றும் இல்லை. இந்த தமிழ் தாய் வாழ்த்து, இந்த தேசிய கீதம், இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக அவர் பண்ண ஒரு விஷயம், ஒரு விதண்டாவாதத்துக்காக அவர் பண்ண ஒரு விஷயம். மற்றபடி அக்கறையெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஒருவேளை அக்கறை இருந்திருந்தால் தேசிய கீதத்தை பாடினதுக்கப்புறம் அந்த மனுஷன் போயிருக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்தை மதிச்சிருந்தா. பட் அவர் மதிக்கலை. ஒரு ஆளுநர் அரசியல் செய்யக்கூடாது, நேரடி அரசியல் பண்ணக்கூடாதுன்றது விதி. ஆளுநர் ரெண்டு பேருக்கு இடையில, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இடையில ஒரு பிரிட்ஜாக தான் இருக்கணும். முழுக்க முழுக்க ஒரு அஃபிஷியல் பர்சனாக தான் இருக்கணுமே தவிர பொலிட்டிக்கல் பர்சனாக இருக்கக்கூடாது, பார்ட்டி பர்சனாக இருக்கக்கூடாது. பட் ஆளுநர் ரவி அப்படின்றவர் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவோட அறிவிக்கப்படாத ஒரு மாநில கண்காணிப்பாளர், அவ்வளோதான். பாஜகவோட மாநில அவரோட வேலையெல்லாம் அப்படித்தான் இருக்குது. இது வரைக்கும் அப்படித்தான் இருந்தது, இனிமேலும் அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் மாற்றலாம் முடியாது. அவரை மாதிரி ஒரு விசுவாசி ராமருக்கு எப்படி அனுமாரோ அந்த மாதிரி ஐயா மோடிக்கு ஆளுநர், அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக கிடையாது. இப்போ இவர் எல்லா இடங்கள்லையும் அரசியல் பண்ணிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போ அந்த போயிருக்கு. அதுக்கான சான்றுகள் இதுக்காக நம்ம போய் தேடி பிடிச்சி சர்ச் பண்ணி நைட்டு போயிட்டு ரூமில் அப்படிலாம் வேண்டாம். ஓப்பன் மீடியாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அவர் பண்ணது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கலை, இவர் முழுக்க முழுக்க அந்த மாநிலத்துக்கு எதிராக இருக்கார், தமிழ்நாட்டில் இவரால் எந்த ஒரு நல்லதும் நடக்கிறது இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா ஆளுநரை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு, ரொம்ப நிறைய உண்டு. முக்கியமாக ஆளுநர் இந்த விதங்களில் அரசியல் பண்ணியிருக்காரு, இதுக்கும் ஆளுநருக்கு சம்பந்தம் கிடையாது, பட் இருந்தாலும் அவர் இந்த விதத்துலலாம் அரசியல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை பண்ணிட்டாங்கன்னா அந்த நேரத்தில் குடியரசுத் தலைவரால் கூட ஆளுநரை காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்படணும், முடியாதுன்னு சொல்ல கஷ்டப்படணும். பட் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் எக்ஸ்பைரியான ஒரு ப்ராடக்டை எடுத்து வெளியில் போகிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, இந்த போது இதுக்கு நம்ம கஷ்டப்படுவோம், என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். நன்றி.